இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய ஞாயிறு வழிபாடு நமக்கு கொடுக்கின்ற சிந்தனையானது, கடவுளை சார்ந்து நின்றால் வாழ்வு, கடவுளை எதிர்த்து நின்றால் சாவு. நாம் யார் பக்கம் நிற்கிறோம்? கடவுளை சார்ந்தால், கடவுளை எதிர்த்தால். நாம் எப்போது அதிகம் கடவுளை தேடுவோம் அன்பிற்குரியவர்களே? முக்கியமாக நமக்கு தேவைகள் இருக்கும்போது அல்லது நாம் நோய்வாய்ப்படும் போது ஆண்டவரை தேடுகிறோம். அதுபோல நாம் நோய்வாய்ப்படும் போது நாம் தேடுகின்ற மற்றொரு நபர் மருத்துவர். நமக்கு ஒரு நாளில் சுகம் பெற வேண்டும், ஒரு ஊசியில் சுகம் பெற வேண்டும். நாம் எடுக்கின்ற மாத்திரை முதல் நாளிலேயே நம் உடலில் செயல்பட வேண்டும், சுகம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படியாக ஒரு மருத்துவர் கொடுக்கின்ற மருந்துகள் சுகம் தரவில்லை என்றாலும், ஊசியினால் சுகம் பெறவில்லை என்று சொன்னாலும், இவர் சரியில்லாத டாக்டர், வேறு மருத்துவரை பார்ப்போம் என்று வேறு மருத்துவரை தேடுகின்றோம். கைராசிக்காரர் மருத்துவர் என்றாலும் நமது உடலுக்குள் மருந்து சென்று செயல்பட வேண்டும் என்பதை நாம் மறந்து விடுகின்றோம். மருத்துவர் மட்டுமல்ல, சில சமயங்களில் போதகர்களையும் குருக்களையும் நாடுகின்றோம். இதே மனநிலையோடு அவர்கள், நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம், அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் உங்கள் நம்பிக்கையை அந்த மனிதர்கள் மீதல்ல கடவுளிடம் வைக்க வேண்டும் என்பதை மக்கள் மறந்து விடுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. பிரபலமான மருத்துவராக இருந்தாலும், கைராசிக்கார மருத்துவராக இருந்தாலும், மருத்துவம் செய்கின்ற அவர் இறுதியில் சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? நான் என்னுடைய பெஸ்டை செய்துவிட்டேன், மீதியை அவர்தான் செய்ய வேண்டும் என்று அந்த பிரபலமான மருத்துவர் கூட இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்லிவிட்டு போவதை நாம் பார்க்கலாம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்தியானது அதுதான். நாம் வாழுகின்ற இந்த காலகட்டத்தில் புது புது விதமான நோய்கள் மனித குலத்தை தாக்கிக் கொண்டிருக்கிறது. புது புது விதமான வைரசுகள் மனித குலத்தை தாக்கிக் கொண்டிருக்கிறது. எப்போது எந்த விதமான நோய் வந்து மனிதர்களை சாகடிக்குமோ, நான் வாழ்வேனோ இருப்பேனோ மாட்டேனோ என்ற கலக்கத்தோடும் பயத்தோடும் அச்சத்தோடும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஏன் நாம் கூட அந்த நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற சிந்தனையானது, அஞ்சாதே, நம்பிக்கையோடு இரு.
இரண்டாவதாக, கடவுள் உன்னை அழிப்பதற்காக படைக்கவில்லை, மாறாக நீ வாழ வேண்டும் என்பதற்காகவே படைத்திருக்கிறார். மூன்றாவது, நீ வாழும் இந்த உலக வாழ்க்கை உனக்காக மட்டும் வாழாமல் உன்னை சார்ந்திருப்போருக்காகவும் நீ வாழ வேண்டும். இதுதான் சிறந்த மனித வாழ்க்கையாகும் என்று வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, நான் இதற்கு முன்னால் பணியாற்றிய பங்கிலே ஒரு சகோதரன் எனக்கு தொலைபேசியில் ஃபோன் செய்து, ஃபாதர், எங்கள் வீட்டில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு விதமான வைரஸ் நோய் பரவி நாங்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றோம், மருத்துவர்களை பார்க்க சென்று கொண்டிருக்கிறோம், எங்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நானும் அவருக்காக ஜெபிப்பதாக வாக்குறுதி கொடுத்தேன். அதுபோல என்னுடைய திருப்பலியில் அந்த மூவரையும் நினைத்து பார்த்து, இறைவா, நீதாமே அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுக்க வேண்டும், மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருக்கிறவர் நீர்தாமே, இவர்களுக்கும் அந்த நோயிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்று நான் திருப்பலியிலும் என்னுடைய ஜெபத்திலும் அவர்களுக்காக ஜெபித்தேன். அப்போது அவர்களிடம் சொன்னேன், நான் ஜெபிப்பது மட்டுமல்ல, நீங்களும் நம்பிக்கையோடு இறைவனிடம் மன்றாடுங்கள் என்று சொன்னேன். அவர்களும் ஜெபித்தார்கள். ஒரு 4 நாட்கள் கழித்து அந்த சகோதரன் எனக்கு தொலைபேசியில் அழைத்து, ஃபாதர், நாங்கள் பிழைப்போம் என்று நாங்கள் நம்பவில்லை. காரணம், இந்த வைரஸ் நோயானது அதிகமாக எங்களை தாக்கி இருந்தது. ஆனால் நீங்கள் சொன்னது போல உங்களுடைய ஜெபமும் நாங்கள் வைத்த நம்பிக்கையும் இன்று எங்களை அந்த உயிர் பயத்திலிருந்து காப்பாற்றி விட்டது. நாங்கள் உயிர் பிழைத்து விட்டோம். இறைவனுக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி என்றார்கள். நான் சொன்னேன், ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள், உங்களுக்காக ஜெபிப்பது எனது கடமை என்று சொல்லிவிட்டு இறைவனுக்கு நன்றி கூறினேன். ஆம், அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்த்த செய்தி அதுதான். இறைவன் தன் பிள்ளைகளுக்கு வாழ்வு என்ற கொடையையும் அத்தோடு நல்ல உடல் சுகத்தையும் கொடுத்து பராமரித்து வருகின்றார். ஆனால் சாத்தானோ நாம் நன்றாக வாழ்வதை பார்த்து பொறாமை கொண்டவனாய் நமக்குள் நோய்களையும் மரணத்தையும் கொண்டு வருகின்றான் என்று இன்றைய முதல் வாசகத்திலே சாலமோனின் ஞான நூலில் ஆசிரியர் கூறுவதை நாம் பார்க்கலாம். மேலும் இன்றைய முதல் வாசகம் கூறுவது, மனித வாழ்வின் இலக்கு என்பது இந்த பூமியில் வாழும்போது இறைவனை அறிவது, இறைவனை அன்பு செய்வது மற்றும் அவருக்கு பணிபுரிவது. இந்த 3 பணிகளை செய்யத்தான். இறைவனை அறிய வேண்டும், இறைவனை அன்பு செய்ய வேண்டும், இறைவனுக்கு பணி செய்ய வேண்டும். இதனைத்தான் நாம் மறைக்கல்வியிலே கூட படிக்கின்றோம். ஆனால் இந்த இலக்கை நாம் முழு உடல் சுகத்தோடும் ஆன்ம சுகத்தோடும் இருந்து அடைய வேண்டுமே.
இன்றைய காலகட்டத்தில் மக்கள் கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? கடவுள் நல்லவர்தான் என்றால் ஏன் இது போன்ற உலகை மக்களை பயமுறுத்துகின்ற அழிக்கின்ற நோய்களை கொண்டு வருகின்றார்? ஏன் கடவுள் தீவிரவாதத்தை அனுமதிக்கின்றார்? ஏன் கடவுள் அடக்குமுறையை அனுமதிக்கின்றார்? ஏன் கடவுள் வறுமையை அனுமதிக்கின்றார்? ஒருவேளை உணவு கூட இல்லாமல் பிஞ்சு குழந்தைகள் எலும்பும் தோலுமாயிருந்து இறந்து போகின்றார்களே, ஏன் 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 என்ற கேள்விகளை அடுக்கிக் கொண்டு போவதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன் நாமும் கூட கடவுளை பார்த்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறோம்? அன்பிற்குரியவர்களே, நாமும் இதிலிருந்து விதிவிலக்கு பெற்றவர்கள் அல்ல. இன்றைய முதல் வாசகம் தெளிவாக கூறுகிறது, இறைவன் சாவை உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அனைத்தையும் படைத்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் அழிவை தரும் நஞ்சு எதுவும் அவற்றில் இல்லை. உலகின் உயிர்கள் யாவும் நம்மை பயன்படுத்துவதற்காகவே கடவுள் படைத்திருக்கிறார் என்பதையும் பார்க்கலாம். அப்படியானால் சாவை வரவழைத்துக் கொள்வது யார்? நாம் தான் அன்பிற்குரியவர்களே. வறுமையை வரவழைத்துக் கொள்வது யார்? நாம் தான். நோய்களை வரவழைத்துக் கொள்வதும் நாம் தான். விஞ்ஞானம் நல்லதுதான், ஆனால் அந்த விஞ்ஞானம் தவறாக பயன்படுத்தப்பட்டு இயற்கையை அழித்து செயற்கையை உருவாக்கி சத்தான உணவிற்கு பதிலாக நஞ்சான உணவை சிறந்த உணவென்று சாப்பிட்டு கொண்டு வருகிறோமே. அப்படியானால் நாம் எதை தேடி போய்க் கொண்டிருக்கிறோம்? சாவைத்தான் என்பதை மறந்து விடுகிறோம். அன்பிற்குரியவர்களே, அன்று ஏவாள் மனதிலே நஞ்சை சாத்தான் கலந்து பாவம் செய்ய துணை புரிந்தான். சாவு உள்ளே நுழைந்தது. ஆனால் இன்று பல சாத்தான்கள் பல ரூபத்தில் இந்த உலகத்தில் வாழ்கின்ற நம்மை மயக்கி கடவுளிடமிருந்து பிரித்து நம்மை பாவத்தில் விழ வைக்கிறது என்பதுதானே உண்மை. ஆக வாழ்வை கொடுப்பவர் கடவுள், சாவை கொண்டு வருவன் சாத்தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? சாத்தானை வெல்ல வேண்டும். இறைவன் பிடிக்குள் நாம் வர வேண்டும். அப்படியானால் நமக்குள் இருக்கின்ற அந்த சுயநல கோட்டுக்குள் இருப்பதை விட்டுவிட்டு நாம் வெளியில் வர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நம் வாழ்க்கை மூலமாக பிறருக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்ற செய்தியினைத்தான் இந்த இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் கூறுகின்றார். நம்பிக்கை, நாவன்மை, அறிவு, பேரார்வம் ஆகிய அனைத்தையும் நீங்கள் மிகுதியாக கொண்டிருக்கின்றீர்கள். இதுபோல இந்த அறப்பணியாலும் நீங்கள் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம்.
இறைவன் இயேசு செல்வராயிருந்தும் நம்மை செல்வராக்க அவர் ஏழையானார் என்று பார்க்கிறோம். மேலும் அவர் தெளிவுபடுத்துகின்றார், மற்றவர்களின் சுமையை தணிப்பதற்காக நீங்கள் துன்புற வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை, மாறாக எல்லோரும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்றே சொல்லுகிறோம். சமநிலை என்பது என்ன? ஏழை பணக்காரன் என்று ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சூழ்நிலை, இருப்பவர் இல்லாதவர் என்ற நிலை இல்லாமல் அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை, இவைகள் இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் விரும்புகிறோம் என்று சொல்லுகின்றார் பவுலடியார். காரணம் என்ன? அதாவது ஏழைகள் எப்போதும் ஏழைகளாகவும் பணக்காரர்கள் எப்போதும் பணக்காரர்களாகவே இராமல் ஒரு சமநிலையை கொண்டு வந்தால் சமுதாயம் நன்றாக இருக்கும் என்று அவர் கூறுகின்றார். பல பங்குகளில் எத்தனையோ பேர் தங்களின் தாராள மனதை ஏராளமாகவே காட்டிக்கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். கொரோனா சமயத்தில் மட்டுமல்ல, புயல் காற்று அடிக்கின்ற வேளையிலே, வெள்ளம் வருகின்ற வேளையில் கூட எத்தனையோ தன்னார்வம் உள்ளவர்கள் தானாக மனமு வந்து தங்களின் பொருட்களையும் பணத்தையும் ஏழை எளிய மக்களுக்கு, இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். வறுமையில் வாடுகின்ற மக்களுக்கு உணவையும் உணவுப் பொருட்களையும் கொடுத்து உதவி செய்வதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் நாம் கூட உதவிகள் செய்திருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, உதவிகள் செய்தவர்களும் இருக்கின்றார்கள், செய்ய மனமில்லாமல் வாழ்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். நாம் இவர்களில் எந்த நிலையில் உள்ளவர்களாக இருக்கிறோம்? இந்த வேளையிலே செய்திகளில் வந்த இரண்டு நிகழ்வுகளை உங்கள் கண்முன் கொண்டு வருகிறேன், பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இது அவர்களை புண்படுத்துவதற்காகவோ பெருமைப்படுத்தவோ அல்ல, மாறாக இப்படி செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்பதற்காகத்தான். இரண்டுமே முழு அடைப்பு நேரத்தில் நடைபெற்ற திருமணங்கள். இரண்டு திருமணங்கள் நடந்தது. இரண்டுமே அந்த கொரோனா காலகட்டத்தில் முழு அடைப்பு நேரத்தில் நடந்த திருமணங்கள். நல்ல காரியங்கள் தான். ஊர் கூட்டி திருமணம் செய்ய வேண்டிய திருமணங்கள், ஆனால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. ஒரு திருமணம் எளிமையாக நடந்தாலும் வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு விமானத்தை வாடகைக்கு எடுத்து உறவுகளை அழைத்து கொண்டு நடுவானில் பறந்து கொண்டிருந்த பொழுது ஐயர்கள் ஓத மணமகன் மணப்பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டி திரும்பி வந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த காலகட்டத்தில் பலரும் கேட்ட கேள்வி, இது தேவைதானா? இப்படிப்பட்ட ஒரு திருமணம் தேவைதானா? இது அவர்களின் தனிப்பட்ட உரிமையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் மக்கள் உயிரை இழந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு திருமணம் தேவையா என்ற ஒரு கேள்வியை பலரும் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள்.
இன்னொரு திருமணம், அவர்களும் மிகப்பெரிய பணக்காரர்கள். சீரும் சிறப்புமாக தங்களுடைய பிள்ளைகளின் திருமணம் நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள். ஆனால் எளிமையாக நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம். இதனால் அவர்கள் ஏறக்குறைய 30 லட்சத்திற்கும் மேலாக செலவழிக்காமல் திருமணத்திற்கென்று ஒதுக்கிய பணம் இருந்ததாம். இந்த தம்பதியினரை பார்த்து, இவ்வளவு பணம் மீதம் இருக்கிறது, இவைகளை என்ன செய்யலாம் என்று அந்த மணமக்களை பார்த்து கேட்டபொழுது அவர்கள் சொன்னார்களாம், மீதமான அத்தனை லட்சத்தையும் ஒரு தொண்டு நிறுவனம் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையை காப்பாற்ற பல்வேறு விதத்தில் உதவி செய்யலாம் என்று மனம் உவந்து கொடுத்தார்களாம். அத்துணை பணத்தையும் ஆம்புலன்ஸ் வாங்குவதற்காக, மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் வாங்குவதற்காக, சிறிய மருத்துவமனைகள் கட்ட என்று அந்த புது மன தம்பதிகள் தங்களுடைய அறச்செயல்கள் மூலமாக செய்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இதனைத்தான் பவுலடியார் வலியுறுத்துகின்றார். எருசலேமில் உணவில்லாமல் கஷ்டப்படும் மக்களுக்கு மாசிடோனிய மக்களும் கலாத்திய மக்களும் தாராளமாக, ஏன் அதற்கும் மேலாகவே உதவி இருக்கின்றார்கள். அதுபோல கொரிந்திய மக்களும் இந்த அறச்சேவையை செய்ய முன்வர வேண்டும் என்று அவர் வலியுறுத்துவதைத்தான் நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அந்த காலகட்டத்திலே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு இரவு வேளையிலே சாதாரண உடையிலே தமது இல்லத்தை விட்டு வெளியே வந்து பார்த்த பொழுது ரோமை நகரில் உணவில்லாமல், உடையில்லாமல், இருக்க இடமில்லாமல் அந்த குளிரில் தவிக்கின்ற மக்களின் நிலையை பார்க்கிறார். நிலையை கண்டவர் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறார். தந்தை, அதாவது ஒரு ஆயன் தன் மந்தையின் தேவையை தீர்த்து வைப்பதைப் போல நம்முடைய திருத்தந்தை ஒரு நல்ல ஆயனாக ஏழைகள் தேவையை கண்டு உதவி செய்கின்றவராக அவர் வலம் வந்ததையும் வந்து கொண்டிருப்பதையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த நற்செய்தி வாசகத்தில் இயேசு 2 பெண்களுக்கு சுகம் தருவதை பார்க்கலாம். இயேசு புறவினத்து பகுதியிலிருந்து மீண்டும் யூதர்கள் வாழும் பகுதிக்கு வருகின்றார். அப்போது தொழுகை கூட தலைவர் மகள் சாகும் தருவாயில் இருக்கின்றார் என்பதை பார்க்கிறோம். ஒரு தகப்பனின் மனநிலை எப்படி இருக்கும் என்று நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போதுதான் அதை உணர முடியும். அன்பிற்குரியவர்களே, இந்த தகப்பன் தன் மகளை மிகவும் அதிகமாக அன்பு செய்தவன். அப்படிப்பட்ட அந்த 12 வயது மகள் படுத்த படுக்கையாக உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்த்து, எப்படியாவது என் மகளை மீட்க வேண்டும், அதற்கு எப்படியாவது இயேசுவை சந்திக்க வேண்டும், இயேசுவை அழைத்து கொண்டு போய் என் மகள் தலையில் கை வைத்தால் போதும் அவள் பிழைத்துக் கொள்வாள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இருக்கின்றார். எனவேதான் அந்த சிறுமியை குணமாக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கிறோம்.
அன்பிற்குரியவர்களே, இந்த குணமாக்கும் நிகழ்வுக்குள் ஒரு குணமாக்கும் நிகழ்வினை மார்க் நற்செய்தியால் வைப்பதை பார்க்கலாம். இதனை சாண்ட்விச் ஸ்டோரி என்று அழைக்கின்றார்கள். எவ்வாறு இரண்டு பிரெட் ஸ்லைஸிற்குள்ளாக சில உணவுப் பொருட்களை வைத்து உண்ணுகின்றோமோ அதுபோல இங்கேயும் ஒரு பெண் இரத்தப்போக்கிலிருந்து விடுபட பல முயற்சிகள் எடுக்கின்றாள். பல மருத்துவர்களை பார்க்கின்றாள். பல மருந்துகள் எடுத்தும் குணமாகாமல் 12 ஆண்டுகள் அவள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாள். அந்த வேளையில் இயேசு அங்கு வருகின்ற பொழுது இயேசுவின் ஆடையை தொட்டால் போதும் நான் சுகம் பெறுவேன் என்று அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை அவள் வைக்கின்றாள். இந்த இருவருக்கும் இடையே சில ஒற்றுமைகள் இருப்பதை இந்த நற்செய்தியின் மூலமாக நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, சாகும் தருவாயிலிருந்த அந்த சிறுமிக்கு வயது 12. இந்த இரத்தப்போக்கினால் அந்த பெண் அவதியுற்ற ஆண்டுகள் 12. இருவருக்குமே தேவையானது உடல் சுகம், நோயிலிருந்து சுகம் பெற வேண்டும். இருவரையுமே இயேசு மகள் என்று அழைக்கின்றார். சிறுமியின் தகப்பனை நோக்கி இயேசு கூறுகின்றார், நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர் என்கிறார். இங்கே இந்த பெண்மணியின் அசைக்க முடியாத நம்பிக்கையை பெருமையாக பேசுகின்றார் இயேசு. இரண்டு நிகழ்வுகளிலுமே இறைவன் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி சுகம் தருவதை பார்க்கலாம். இரண்டு பேருக்குமே இயேசு மறுவாழ்வு கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, யாயீர் பெரிய பதவியில் இருந்தாலும் தன் மகளுக்கு வாழ்வு கொடுக்கும் பொருட்டு தன் அதிகாரத்தை பதவியை பற்றி கொண்டிருக்காமல் ஒரு தகப்பனாக இயேசுவின் உதவியை பெறுவதை நாம் பார்க்கலாம். இரத்தப்போக்கினால் அவதியுற்ற அந்த பெண்ணானவள் தன்னால் வழிபாடுகளில் கலந்து கொள்ள முடியவில்லை, நண்பர்களோடு விருந்துகளில் கலந்து கொள்ள முடியவில்லை, உறவுகளோடு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை என்று அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றாள். எனவேதான் எப்படியாவது நான் சுகம் பெற வேண்டும் என்று இயேசுவை தொட்டு சுகம் பெற விரும்புகின்றாள். அவர்கள் வைத்த விசுவாசத்திற்கு உடனே பதில் கிடைப்பதை நாம் பார்க்கலாம். கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்தார்கள் அன்பிற்குரியவர்களே. ஆக அவர்களின் நம்பிக்கை அவர்களுக்கு சுகத்தினை கொண்டு வந்தது எனலாம். எனவே அன்பிற்குரியவர்களே, அதனால் தான் நாம் சொன்னோம், கடவுளை சார்ந்து நின்றால் வாழ்வு, கடவுளை எதிர்த்து நின்றால் சாவு என்று. நாம் சிந்திக்க வேண்டிய கேள்வி, இந்த நிலையில் இறைவன் நம்மை நாம் இருக்கும் நிலையிலேயே ஏற்றுக்கொள்கின்றார் என்பதை உணர வேண்டும். ஆன்மீக சுகம் பெறவும் உடல் சுகம் பெறவும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மூன்றாவது, இயேசுவே சிறந்த மருத்துவர் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவது, இயேசு விட்டு சென்ற குணப்படுத்தும் பணியை நாம் தொடர்ந்து ஆற்ற வேண்டும். ஐந்தாவதாக, இறைவனின் அளவு கடந்த இரக்கத்திலும் அவரின் ஆற்றலிலும் நாம் நம்பிக்கை வைத்து வாழ வேண்டும். இவைகளின் அடிப்படையில் நாம் வாழ்க்கை பயணம் செல்லுகின்ற பொழுது நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம், பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவோம் என்பதை மறந்துவிடக்கூடாது அன்பிற்குரியவர்களே.
எனவேதான் ஆண்டவர் விரும்புகின்ற புதிய சமுதாயம், ஏற்றத்தாழ்வில்லாத சமுதாயத்தை கொண்டு வருவதற்கு நாமும் ஏழை எளிய இல்லாத மக்களோடு உதவிகள் செய்து வாழ்வோம். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக மாறட்டும். May God bless you.